வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பல காய்கறி சேர்த்து Pongal Kuzhambu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குழம்பு வந்துங்க நாங்கள் பொங்கலுக்கு முன்னத்தது நாள் போகி பண்டிகை அன்னைக்கு இரவு வந்து மாலை நேரம் நல்ல நேரம் பார்த்து மகர சங்கராந்தி அன்னைக்குங்க இது சூரிய பகவானுக்கு இது படைக்கிறது வழக்கங்க. சாப்பாடு, அப்பளம், கூட்டு இந்த குழம்பெல்லாம் செய்து சாமிக்கு படைக்கிறது வழக்கம். அந்த முறையில் தான் நான் செய்திருக்கேன். இது நீங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு செய்துக்கலாம். மற்ற நாட்களுக்கு இதே முறையில் பலகாய்கறி குழம்பு செய்துக்கலாம். இது இட்லி, தோசை, சாப்பாடு, களி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பலகாய்கறி குழம்பு செய்யறதுக்கு வேணுங்க 11 வகையான காய் கிழங்கெல்லாம் சேர்ந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு 7ஓ 5ஓ இல்லாட்டி 13 எந்த வகையில் நாட்டு காய்கறிகள் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறி கிழங்கெல்லாம் எடுத்து இந்த குழம்பு செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புடலங்காய், சுரக்காய், தட்டக்காய், பீர்க்கங்காய், வெண்பூசணி, அரசாணிக்காய், பரங்கிக்காய், அவரைக்காய், சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கூர்க்கன் கிழங்கு. இந்த காய்கறி கூடவே பச்சை அவரைக்கொட்டை எடுத்திருக்கேங்க. சீசனுக்கு பச்சை அவரை, துவரை, பச்சை பட்டாணி எல்லாம் கிடைக்கும். இந்த குழம்பு செய்யும்போது இதெல்லாம் சேர்த்துக்கும் போது நல்லா இருக்குங்க. நான் இன்னைக்கு பச்சை அவரை எடுத்திருக்கேன். இந்த காய் எல்லாமே நீங்களே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அளவளவாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி போட்டுக்கிட்டாலே போதும். இப்போ எடுத்துருக்கிற காய் எல்லாமே வேக வச்சுக்கலாங்க. காய் வேக தேவையான அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த காயெல்லாம் சேர்க்கும் போது சரியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வெங்காய, தக்காளி, பூண்டு பல் எல்லாமே வதக்கி குழம்பு பொடியெல்லாம் போட்டு நம்ம செய்யறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி பக்குவமாக தண்ணி சேர்த்திக்கணும். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ வெங்காய தக்காளி எல்லாமே வதக்கிக்கலாங்க. 200 கிராம் பக்கம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 5 பூண்டு பல். வெங்காயம் பூண்டு பல் ஓரளவுக்கு வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாங்க. நாங்கள் வந்து முழுசு முழுசாக தக்காளி சேர்த்து போட்டு வதக்கி அரைப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட போட்டு வதக்கி அரைச்சிக்கலாங்க. மீடியம் சைஸ்லைங்க அரை மூடி தேங்காய் குழம்புக்கு வேண்டி துருவி வச்சுருக்கேன். இது கடைசியாக தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு இந்த தேங்காவை சேர்த்து வதக்கி விட்டு நம்ம குழம்புக்கு ஆட்டி எடுக்கும்போது சரியாக இருக்கும். தேங்காய் வந்து போட்டுட்டு ஓரளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டால் போதுங்க. இப்போ இறக்கி வச்சு சூடு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வதக்குனது சூடு ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக சாம்பார் பொடி குழம்பு பொடியாக எடுத்துருக்கேங்க. இந்த சாம்பார் பொடி வந்து குழம்புக்கு பயன்படுத்திக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி அரைக்கணுங்கிற விவரம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச விழுதை இந்த காய்கறியெல்லாம் வேகிறது கூட கலந்து விட்டுக்கலாங்க. காய் வேக வச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குங்க. அதனால் குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுறேன்.
இப்போ புளி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு புளி தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் மிக்சி ஜார் அலசின தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டு கொதிக்க வச்சுருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கட்டு. இதில் உப்பு, புளிப்பு, காரம் பத்தலைன்னா இப்போ தேவையான அளவுக்கு புளி தண்ணியோ உப்போ நீங்கள் குழம்பு பொடியோ சேர்த்துக்கும் போது சரியாக இருக்கும். கூடுதல் காரம் விருப்பப்படுறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் மிளகாய் தூளும் கூட சேர்த்து கொதிக்க வைக்கும்போது சரியாக இருக்குங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்துங்க 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. தேவையான அளவுக்கு பக்குவமாக தயாராகிடுச்சு. இப்போ தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெயிலையும் கூட தாளித்து விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலையெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான பலகாய்கறி குழம்பு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.